ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். இப்போ நம்ம வந்து பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். பால் கொழுக்கட்டைக்கு தேவையானது வந்து இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கிறேன், பச்சரிசி. இது வந்து ஒரு 4 மணி நேரம் ஊறி இருக்குது. இப்போ நம்ம இதை கழுவிட்டு மாவு அரைக்க போகிறோம். போட்டுட்டோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றுறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. மசிஞ்ச ஒன்று திருப்பி ஊற்றிக்கலாம். நல்லா மழை மழைன்னு அரைச்சிக்கணுங்க. பாருங்க, மழை மழைன்னு அரைச்சிக்கணும். கொஞ்சம் நெய் ஊற்றி இப்போ முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கிறோம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டோம். ஒரு சிட்டிகை உப்பு போடுறேன். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மாவு அரைச்சேன். திருப்பி அதில் இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். எந்த டம்ளரில் அரிசி எடுத்தீங்களோ அதே டம்ளரில் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி கொதிக்குதுங்க, மாவு ஊற்றுறேன். கட்டி முட்டி இல்லாத இதை வந்து நல்லா கலந்துக்கோங்க. பாருங்க, மாவு நல்லா கட்டி ஆயிடுச்சு.
கைவிடாமல் கிண்டுங்க.
கை விடாமல் கட்டி முட்டி ஆகாமல் கிண்டுங்க. பாருங்க, ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுக்கோங்க. கரெக்டாக வெந்து போச்சு. இப்போ இதை நம்ம இறக்கி வச்சுடுவோம். நம்ம வந்து இப்போ தண்ணி ஊற்றி வேக வச்சு இல்லைங்களா, கிண்டணும்ல அந்த மாவில் வந்து மாவு ஆறி வச்சுங்க. இது பாருங்க, நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிக்கின்னு கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை எடுத்து இது மாதிரி உருண்டை உருட்டி போட்டுக்கோங்க. நீட்டாவோ ரவுண்டாவோ. நமக்கு பிடிச்ச ஷேப்பில் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு தேங்காவை உடச்சி, இது வந்து ஃபஸ்ட்டு பால், திக்கு பால். இது வந்து செகண்டு பால், தேர்டு பால். இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாகு காய்ச்சி வானல் வச்சுட்டேங்க. இது பாருங்கள், அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இப்போ வெல்லத்தை வந்து நம்ம பாகு மாதிரி காய்ச்ச போகிறோம். பாகுனா கெட்டி பாகு இல்லை, அந்த மண் எடுக்கிறதுக்காக இப்போ நம்ம வந்து இதை கொதிக்க வைக்க போகிறோம். தண்ணி கொதிச்சிருச்சுங்க. இப்போ இந்த வெல்லத்தை போட்டு இந்த வெல்லத்தை கரைக்க போகிறோம்.
நான் போட்ட அரிசி வந்து 200 அரிசி இருக்குங்க. 200 அரிசிக்கு வந்து அரை கிலோ வெல்லம், ஒரு தேங்காய். செகண்ட் பால் தேர்ட் பால் ஊற்றுறேன். இதில் மருத்துவ முந்திரி போடுறேன். நம்ம அந்த சுடு தண்ணியில் போட்டு கிண்டின மாவை வந்து உருண்டை உருட்டி வச்சுருக்கிறேன். தேங்காய் பால் அரைக்கும் போதே ஒரு 6 ஏலக்காய் போட்டு அரைச்சி பால் பிழிஞ்சு வச்சுருக்கிறேன். ஸ்வீட் எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். மூணாவது எடுத்த பாலும் ரெண்டாவது எடுத்த பாலும் ஊற்றிருக்கிறேங்க. இப்போ நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற உருண்டையை போடுறோம். பால் கொழுக்கட்டை வந்து ஒரு பாரம்பரியமான உணவுங்க. இது வந்து 30-40 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து இது ரொம்ப பசங்களுக்கெல்லாம் இதுதான் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுப்பாங்க ஈவினிங்கில். இந்த தேங்காய் பால் வயிற்று புண்ணு ஆற்றும். இதில் வந்து நம்ம போட்டிருக்கிற நெய், தேங்காய் பால், இந்த வெல்லம் இதெல்லாம் வந்து நம்ம உடம்புக்கு நல்லது. அதனால் வந்து இது வந்து எண்ணெய் இல்லாத பொருள். முக்கியமாக இது வந்து எண்ணெய் இல்லாமல் செய்கிறது. இது பசங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து பசங்களுக்கு பார்த்துட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா தான் இப்படியெல்லாம் ஒரு ஸ்வீட் இருக்குதுன்றது பசங்க தெரிஞ்சுக்குங்க. கொஞ்சம் உங்களுக்கு சிரமமாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து பச்சரிசி மாவு வாங்கி, முறுக்கு மாவு வாங்கி சுடு தண்ணியில் போட்டு கிண்டி அதை வந்து முறுக்கச்சியில் கூட பிழிஞ்சிடுங்க. ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது நான் வந்து அந்த காலத்தில் எப்படி செஞ்சாங்களோ அது மாதிரி செய்யணும்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து பாரம்பரியமான உணவுங்க. இதை வந்து கடையிலலாம் கிடைக்காது. இது நம்ம வீட்டில் செஞ்சாதான். இதெல்லாம் செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கும்போது இப்படியெல்லாம் ஒரு ஸ்வீட் இருந்தது, இதை நம்ம கற்றுக்கணும் அன்ட்டு நம்ம பிள்ளைங்க வந்து கற்றுக்கணும், நம்ம பொண்ணுங்க கற்றுக்கணும். இதை வந்து அவங்க பசங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இது மாதிரி பலகாரம் வந்து ஏற்கனவே நம்ம வெண்ணெய் புட்டு ஒன்று போட்டோம். அதுக்கு நீர் உருண்டை போட்டிருக்கிறோம், ஒலையாப்பம் போட்டிருக்கிறோம், ராகி மாவில் ஒரு சிம்மிலின்னு ஒன்று போட்டேன். இதெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்வீட்டெல்லாம் இருக்குதுன்றது தெரியும். நம்ம பாரம்பரிய உணவை வந்து நம்ம அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாமல் இருக்கும். வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம காய்ச்சி வச்சு வெள்ளைப்பாகு இதை வந்து ஒரு சில பேர் வந்து இட்லி குண்டால வேக வச்சு அதில் போடுவாங்க. அது மாதிரியும் செய்யலாம். நம்ம இதுலேயே நம்ம வேக வச்சுட்டோம். நம்ம தேங்காய் பால்லேயே இதை வேக வச்சு தொட்டு அதில் வந்து உப்பு அந்த இதெல்லாம் பால் எல்லாம் தேங்காய் பால்லேயே வந்து தொட்டு அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் எடுத்து சாப்பிடும்போது. இந்த வெல்லம் வாசனை போட்டுங்க. போன பிறகு ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சுருக்குறோம். அதை வந்து இப்போ ஊற்ற போகிறோம்.
இப்போ வேலை பார்க்குறேன்.
இது செட் ஆகிடுச்சு. அந்த வெல்லமும் அந்த மாவும் வெந்து செட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் பால் ஊற்றுறோம். இந்த ஃபஸ்ட்டு பால் ஊற்றினோன்னா கொதிக்க விடக்கூடாதுங்க. அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிடுறோம். பால் கொழுக்கட்டை ரெடிங்க. பால் கொழுக்கட்டை ரெடிங்க. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் உங்கள் கமெண்ட்டை வந்து நான் எதிர்பார்க்குறேன். உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் நான் எதிர்பார்க்குறேன்.